Hello friends, welcome to our channel. இன்னைக்கு டேஸ்ட் அட்டகாசமாக உதிரி உதிரியாக ஒரு சூப்பரான சிக்கன் தம் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு பிரியாணி பாத்திரத்தில் நான் ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 150 கிராம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூடயே பட்டை, லவங்கம், கிராம்பு, அன்னாச்சி பூ, கல்பாசி, பிரியாணி இலை எல்லாம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 6 பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி இது இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதங்கினதுக்கு அப்புறமா 3 பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ இதில் மல்லி புதினா சேர்த்துடலாம். இது ரெண்டும் சேர்த்து ஒரு 30 செகண்ட் மட்டும் நல்லா வதக்கி விட்டுடலாம். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடயே 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நான் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், அது நல்லா கலர் கொடுக்குங்கிறதுனால. எண்ணெயிலேயே மிளகாத்தூள் வதங்கினோடனே 100 கிராம் தயிர் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 6 தக்காளியை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா குலைவாகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளியை நம்ம வதக்கி எடுத்துக்கணும். அரிசி பார்த்தீங்கன்னா நான் இந்த டம்ளரால் தான் எடுத்திருக்கேன். 4.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். நான் 7 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். ஏற்கனவே நான் அரிசியை பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1 ஹவராக ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு நல்லா ஒரு கொதி வர்ற வரைக்கும் நம்ம விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க 1 கிலோ சிக்கனை உள்ளே சேர்த்துட்றேன். சிக்கன் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணி விட்டுருங்க. சிக்கன் ஃபுல்லாக தண்ணியில் முங்குற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சு. இப்போது வந்து நம்ம அரிசி சேர்த்துடலாம். நான் 1 கிலோ பாஸ்மதி அரிசியை 1 ஹவராக ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி தண்ணியெலாம் வடித்து வச்சுருக்கேன். அரிசியை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கரண்டி போட்டு கிளறாமல் இந்த மாதிரி உள்ளே அமுக்கி மட்டும் விடணும். இதை மூடி போட்டு நல்லா ஹையில் வந்து ஒரு 2 நிமிஷம் வச்சிடலாம். பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா தண்ணிக்கும் அரிசிக்கும் சமமாயிடுச்சு. இப்போ இது மாதிரி நல்லா அரிசியெல்லாம் சமப்படுத்திட்டு இதை அப்படியே மூடி போட்டு நம்ம தம் போட்டுடலாம். இதுக்கு மேலே ஒரு வெயிட்டை தூக்கி வச்சுட்டு சிம்மில் வச்சு ஒரு 20 நிமிஷம் நல்லா அப்படியே விட்டுடலாம். பாருங்க, 20 நிமிஷம் ஆயிடுச்சு. பிரியாணியும் நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா உதிரி உதிரியாக ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் சூப்பரான பிரியாணி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிரியாணியை தம் போடும்போது கண்டிப்பாக அடுப்பு சிம்மில் தான் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், ஹையில் வைக்கக்கூடாது. அவ்வளோதான், அட்டகாசமான தம் பிரியாணி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்த ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you for வாட்சிங்.